அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல செவ்வாயை பத்தி பார்க்க போறோங்க. செவ்வாய் இந்த உலக மக்களுக்கு என்ன மாதிரி நன்மையை செய்வாருன்றத பார்க்க போறோம். அவர்கிட்ட என்ன நல்லதெல்லாம் இருக்கு, அவர் என்ன விஷயத்துல கை வைப்பாரு, என்ன விஷயத்த கெடுப்பாரு, அதை பார்க்க போறோம். செவ்வாய் கெட்டு போயிட்டாருன்னா என்ன நடக்கும் பார்க்க போறோம். செவ்வாய் கெடுத்தால் என்ன நடக்கும் அதையும் பார்க்க போறோம். பேசிக்கா செவ்வாயோடைய சில ரகசியங்களை பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் செவ்வாய்க்கு இன்னொரு பேர் இருக்கு, மங்களன். செவ்வாய் வந்து ஒரு பாப கிரகம், முக்கால் பாபர் கால் சுபர். செவ்வாய் நிறைய கெட்ட விஷயங்களை செய்வார். அவர் ஒரு சூப்பரான பாப கிரகம். ஆனா அவருக்கு மங்களன்னு பேர் வச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், எவ்வளவு ஒரு முரணான ஒரு விஷயம். பாப கிரகத்துக்கு மங்களன், மங்கள் என்றால் மங்களம் என்றால் சுபிக்ஷம், சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்று பெயர். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து ஒரு ரொம்ப நல்ல கிரகங்க. இந்த உலகத்துல இந்த உலகத்துல செவ்வாய் வந்து ரொம்ப பேருக்கு ஆதாரமாக இருக்கிறார். ரொம்ப பேரு விரும்பக்கூடிய விஷயங்களை செவ்வாய் வைத்துக் கொண்டு இருக்கிறார். ரொம்ப பேரு செவ்வாயோடைய வேலையை தான் செய்யறாங்க. ரொம்ப பேரு செவ்வாயோடைய வேலைக்காக தான் அவங்களுக்கு அந்த வேலை தான் ஒரு ட்ரீம் வேலையாகவும் இருக்கு. செவ்வாய் இல்லை என்றால் நம்பிக்கையே இருக்காது, நம்பிக்கையை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செவ்வாய் வந்து பெண்களுக்கு மாங்கல்யத்தை, மாங்கல்ய பலத்தை, ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம். செவ்வாய்க்கு என்னதான் பாப கிரகம்னு வச்சாலும், அவர் என்னதான் நிறைய விஷயங்களை கெடுத்தாலும், அவருக்கு மங்களன் என்று பெயர் வைத்து அவர் கையில நிறைய விஷயங்களை இந்த நவ கிரகத்துல ஒன்பது கிரகத்துல ஒரு கிரகத்துக்கிட்ட நிறைய விஷயங்களை, நிறைய சூப்பரான விஷயங்களை, நிறைய நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விஷயங்களை இறைவன் வந்து கொடுத்து வச்சிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு கிரகம் செவ்வாய். சகோதர காரகன் செவ்வாய், பூமி காரகன் செவ்வாய், செவ்வாய் தோஷத்துக்கு காரகன் செவ்வாய், ஒரு தீர்க்கமான மாங்கல்ய பலத்துக்கு காரகன் செவ்வாய், கோபத்துக்கு காரகன் செவ்வாய், வீரத்துக்கு காரகன் செவ்வாய், விளையாட்டுக்கு காரகன் செவ்வாய், மருத்துவத்துறைக்கு காரகன் செவ்வாய், பூமிக்கு காரகன் செவ்வாய், கட்டிடத்துறைக்கு காரகன் செவ்வாய், உணவுத்துறைக்கு காரகன் செவ்வாய், uniform services, military, army, police எல்லாத்துக்கும் காரகன். விளையாட்டுல இருக்கிற எல்லா விளையாட்டுக்கு செவ்வாய் தான் காரகன். இந்த உலகத்துல இருக்கிறவங்க பெரும்பாலான செய்கின்ற தொழில் வந்து உணவு தொழில். அந்த உணவு தொழிலுக்கு செவ்வாய் தான் காரகன். இந்த உலகத்துல எல்லாருமே ஆசைப்படுறது பூமி வாங்கணும், ப்ராப்பர்ட்டி இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு எது ஆதாரம்? வீடு இருக்குதா, நிலம் இருக்குதா? ஒரு மனுஷனுக்கு வீடு நிலம் இருந்தா அதை வச்சு அவன் பிசினஸ் பண்ணுவான், அதை வச்சு அவங்களுடைய பசங்களை படிக்க வைப்பான். அதுதான் அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு இதுவே.
ஒரு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது சொத்து. அந்த அசையா சொத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய். பூமி, ஏக்கர் கணக்குல பூமி. இன்னைக்கு ஒருத்தர் பணக்காரர்னு நம்ம எதை வச்சு சொல்றோம்? அவர்கிட்ட இருக்கிற அசையா சொத்தை வச்சு சொல்றோம். அந்த அசையா சொத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். இந்த ஒரு நாட்டை காப்பது ராணுவம். அந்த ராணுவத்துக்கு காரகன் செவ்வாய். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உணவு, துரித உணவு, எல்லாருக்கும் எல்லாரும் சாப்பிடக்கூடிய இந்த உலகத்துல பெரும் எல் பெரும்பாலான தொழில் உணவு தொழில். அந்த உணவு தொழிலுக்கு, அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு செவ்வாய் காரகன். சோ பெரும்பாலான விஷயத்தை மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிரகம். எல்லாத்துக்கும் மேல திருமணத்துல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஒரு பெண்ணுக்கு நீடித்த திருமணம், அது ஃபாரினா இருக்கட்டும், தமிழ்நாடா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம எல்லா சைட்ல பார்க்கக்கூடிய பெண்கள் கிட்ட இருந்து ஆண்கள் கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கடைசி வரைக்கும் கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும், பிரியக்கூடாது. இது இந்தியால மட்டும் கிடையாது. நம்ம நினைச்சுன்னு இருக்கோம் இந்தியால தான் எல்லாம் இதுவா வாழ்வாங்கன்னு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஒருத்தரை கட்டினா கடைசி வரைக்கும் அவரோட வாழணும்ன்ற ஒரு இதுல இருக்கிறாங்க. ஒரு ஆணும் அப்படிதான் இருக்கிறாரு, பெண்ணும் அப்படிதான் இருக்கிறாரு. எந்த நாட்டுல இருந்து கால் பண்ணாலும் அவங்களுடைய பிரதான கோரிக்கை இதுவா தான் இருக்கு. அந்த ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையை கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல இல்ல இல்லறத்தை, கணவன் மனைவி ஏதோ ஒரு காலகட்டத்துல பிரியாமல் இருப்பது, கணவன் மனைவி ஏதோ ஒரு காலகட்டத்துல யாரு கூடயாச்சும் போயிடாமல் இருப்பது, எல்லாத்துக்கும் காரகம் இந்த செவ்வாய். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட இருக்கிறதாலதான் என்னவோ இவருக்கு மங்களன்னு பேர் வச்சிருக்கார். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக அமைந்து விட்டால் அந்த மனிதனுக்கு அனைத்து விதமான சுபிக்ஷமான விஷயங்களும் கிடைச்சிரும். நலம் கிடைச்சிரும், ப்ராப்பர்ட்டி கிடைச்சிரும், ஒரு பேக்ரவுண்ட் கிடைச்சிரும், ஒரு நல்ல சுபிக்ஷமான மன வாழ்க்கை கிடைச்சிரும், வீரமும் கிடைச்சிரும், என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலான்ற விஷயம் கிடைச்சிரும். செவ்வாய் கிட்ட சில வியாதிகளும் இருக்கு. அந்த வியாதிகளும் வராமல் கொஞ்சம் நல்லா சந்தோஷமா ஹாப்பியா வாழக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சோ செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம். முக்கால் பாபர் என்று சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அரை பாபர் அரை சுபர்னு எனக்கு லைட்டா ஃபீல் ஆகுது. முக்கால் பாபர் என்று சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அவரு இந்த உலகத்துல இருக்கிற எட்நூத்தி ஐம்பது கோ கோடி மக்கள் எட்நூத்தி ஐம்பது கோடி மக்கள் வந்து செவ்வாயோடைய தொழில தான் பாதிக்கு மேற்பட்ட மக்கள் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. செவ்வாய் டோட்டலா மருத்துவத்துறை, செவ்வாய் உணவுத்துறை. இந்த ரோட்ல எத்தனையோ கடைங்க வச்சுன்னு இருக்காங்க பாருங்க. ஊருக்கு நாலே நாலு ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஆனா எத்தனை தள்ளுவண்டி கடை இருக்கும், எத்தனை சின்ன சின்ன கடைகள் இருக்கும், சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் இருக்கும், எல்லாம் செவ்வாய் தான்.
ராணுவம், போலீஸ், அதிகாரிகள், அரசு அரசு அரசாங்கத்துல ஒரு வேலைக்கு போனோம்னா செவ்வாய் தான். செவ்வாய் சூரியன். செவ்வாயோடைய பலம் இல்லாமல் போயிட முடியாது. சூரியனுடைய பவரை மட்டும் வச்சுக்கிட்டு அரசாங்க வேலைக்கு போயிட முடியாது. செவ்வாயோடைய இதுவும் வேணும். அனைத்து விதமான அரசு வேலைகளுக்கும், அனைத்து விதமான யூனிஃபார்ம் சர்வீஸ்களுக்கும், எல்லாத்துக்கும் மேல விளையாட்டுத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய தொழில் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்திக்காரங்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வராங்க? கட்டிட வேலைக்கு வராங்க. டைல்ஸ் போடுறாங்க, ஹார்ட்வேர்ல வேலை செய்யறாங்க, பெயிண்ட் கடையில வேலை செய்யறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு கட்டுற இடத்துல வேலை செய்யறாங்க, பூமி நோண்டுற வேலை செய்யறாங்க, காவா போடுற வேலை செய்யறாங்க, கட்டுமானம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் கிட்ட மேஜர் ரோல் இருக்கு. பூமி இருக்குது, கட்டுமானம் இருக்குது, எல்லாமே அந்த பேசிக். அந்த வீடு அந்த வீடு கட்டி கொடுக்கறது செவ்வாய். அந்த வீட்டுக்குள்ள சொகுசா எல்லாம் பெயிண்ட் கீண்ட் அடிச்சுட்டு உள்ள சோபா, டிவி கீவி, பெட்டு எல்லாத்தையும் அழகா லைட்டு கீட்டு ஃபிட் பண்ணிட்டு அந்த முழு தோற்றத்துக்கு பேர் வந்து சுக்கிரன். ஆனா அந்த பூமிக்கும் அந்த கட்டிடத்துக்கும் செவ்வாய் காரகன். அந்த மண்ணு, அந்த செங்கல், அந்த ஜெல்லி செவ்வாய், கட்டிட பொருட்கள் செவ்வாய். சோ நிறைய விஷயங்களுக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா காரகமா இருப்பார். இவர் வந்து பேசிக்கா என்ன விஷயத்துல கெடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா திருமணம் விஷயத்துலதான் பேசிக்கா கெடுக்கிறார். திருமண விஷயத்துல பேசிக்கா கெடுக்கிறார். அதுவும் பெண்களுடைய விஷயத்துல பேசிக்கா கெடுக்கிறார். திருமண தோஷத்தை, செவ்வாய் தோஷத்தை கொடுக்கிறார். திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்படுவதற்கு, டைவர்ஸ் ஏற்படுவதற்கு, டைவர்ஸ் ஆனா எங்க போவோம்? கோர்ட்டு கேஸுக்கு போவோம். அந்த கோர்ட்டு வந்து செவ்வாயோடைய காரகத்துவம். கோர்ட்டு கேஸ் எல்லாம் செவ்வாய், வம்பு வழக்கு எல்லாம் செவ்வாயோடைய காரகத்துவம். சோ திருமண வாழ்க்கையில் முறிவு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோபம், யார் பேச்சும் கேட்காத ஒரு தன்மை, சொல் பேச்சை கேட்காத ஒரு தன்மை செவ்வாயோடையது. இவர் பேசிக்கா உலக மக்களுக்கு கெடுப்பது இதுலதான். சில பேர் இவருக்கு வந்து விபத்துகளுக்கும் இவர்தான் காரகன். சோ எல்லாருக்கும் விபத்து ஏற்படாது, சில பேருக்கு விபத்துகள் ஏற்படும். சில வியாதிகளுக்கு இவர்தான் காரகன். ரத்தம் சம்பந்தமான வியாதிகள், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிபி, அறுவை சிகிச்சை, எங்கன்னா கட்டாயிடுறது, காலு கை எங்கன்னா கட்டாயி ரத்தம் வர்றது, இந்த மாதிரி சில வியாதிகளுக்கு, அதுக்கு அதுக்கு மேல கொஞ்சம் போக விரும்பல, சில வியாதிகளுக்கு செவ்வாய் வந்து காரகமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறார். சோ முக்கியமாக இவர் வந்து உலக மக்களுக்கு கெடுக்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை தான்.
லக்னம் இரண்டு ஏழு எட்டாம் இடத்துல இருக்கும் போது அது செவ்வாய் தோஷமாக இருந்து திருமணஸ்தானத்தை அவர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார். திருமணஸ்தானத்தை எப்படி டிஸ்டர்ப் பண்ணுவார்? ஃபர்ஸ்ட் திருமணத்தை தாமதம் பண்ணுவார். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன பிறகு சில காலத்துக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், பிரச்சனை வரும். சில பேருக்கு சுபப்பிரிவு ஏற்படும், வேலை விஷயமா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு குழந்தை பெத்துக்கும் போதே ஒரு ரெண்டு மூணு வருஷம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் வேலையில ரொம்ப பிஸியா இருக்கிறதால ஒரு அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். சில பேருக்கு அந்த திருமண வாழ்க்கை சண்டை சச்சரவுல போய் பிரிவுல வந்து ஏற்படும். இதை தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா லக்னம் ரெண்டு ஏழு எட்டு இருக்கும் போது கெடுப்பாரு. சோ ஏழாம் இடத்தை பார்க்கும் போதும் கெடுப்பாரு, இரண்டாம் இடத்தை பார்க்கும் போதும் கெடுப்பாரு, எட்டாம் இடத்தை பார்க்கும் போதும் கெடுப்பாரு. செவ்வாய் கெடுத்தால் இதுதான் நடக்கும். செவ்வாய் பேசிக்கா இதுதான் கெடுப்பார். செவ்வாய் வந்து கெடுத்தாருன்னா இந்த லக்னம் ரெண்டு ஏழு எட்டு இந்த மாதிரி இடத்த பார்க்கும் போதும் இந்த இடத்துல இருக்கும் போதும் கெடுப்பார். செவ்வாயே கெட்டுட்டார். இதுதான் டீப் சப்ஜெக்ட், இதுதான் முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். இந்த செவ்வாயே கெடும் போதுதான் வம்பு வழக்கு வர்றது, வியாதிகள் வர்றது, பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது. இன்னைக்கு இருக்கிற கோர்ட்ல இருக்கிற மேஜர் கேசஸ் எல்லாமே சிவில் கேஸ் தான். பூமி சம்பந்தமான கேஸ், வீடு சம்பந்தமான கேஸ், பாக பிரிவினை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, சகோதரக்காரகன். செவ்வாய் கெட்டிருந்தால் சகோதரர்கள் கிட்ட சொத்துல பிரச்சனை வரும். செவ்வாய் கெடும் போது, செவ்வாய் கெடுத்தால் திருமணத்திலே மட்டும்தான் தோஷத்தை கொடுப்பாரு, கோபத்தை கொடுப்பாரு. இவர் ரொம்ப கோபக்காரருப்பா, இவர்கிட்ட போய் பேசவே முடியாதுப்பா, ரொம்ப கொஞ்சம் திமிராவே இருப்பாருப்பா அப்படி சொல்றோம்ல, அதை கொடுப்பார். சொல் பேச்சை கேட்காதது. எத்தனையோ பேரு சொல்றீங்கல்ல, என் பொண்ணு சொல் பேச்சே கேட்க மாட்டேங்குது சார், என் பையன் கேட்கவே மாட்டான் சார், நம்ம சொல்றதுக்கு ஆப்போசிட்டா தான் சார் பண்றான்னு சொல்றோம்ல, அதெல்லாம் செவ்வாயை கொடுப்பார். செவ்வாய் கெட்டுவிட்டால் வம்பு வழக்கு, விபத்துகள், வியாதிகள் இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் கொடுப்பார். கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயத்தை லாக் பண்ணி அதன் மூலியமா சில இழப்புகள், பூமி இழப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். செவ்வாய் எப்படி கெடுவார்? செவ்வாய் ஆறுல போகும்போது கெடுவார், எட்டுல போய் உட்காரும் போது கெடுவார், பனிரெண்டாம் இடத்துல போய் உட்காரும் போது கெடுவார், மாரகாதிபதியுடன் மாரகஸ்தானத்துல போய் உட்காரும் போது கெடுவார், பாதகஸ்தானத்துல போய் உட்காரும் போது கெடுவார், நீச்சமாகும் போது கெடுவார், பகையாகும் போது கெடுவார். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், பாப கிரகங்களோட சேரும் போது கெடுவார். சனியோட சேரும் போது கெடுவார், ராகுவோட சேரும் போது கெடுவார், கேதுவோட சேரு சேரும் போது கெடுவார், புதனோட சேரும் போது அவர் செய்யக்கூடிய நற்பலன் டிஸ்டர்ப் ஆகும், குறையும். லைட்டா கெடுவார், கம்ப்ளீட்டா கெடுவார்னு சொல்ல முடியாது, லைட்டா கெடு கெடுவும் செய்வார். அவர் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் முழுசா கொடுக்காம தடுமாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சோ மறைவு ஸ்தானத்துல கெட்ட இடத்துல போய் உட்காரும் போது கெடுவார், பாப கிரகங்களோட சேரும் போது கெடுவார். இன்னொன்னு, இந்த ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி பிளஸ் இந்த பாப கிரகங்களுடைய பார்வையில வேற எங்கன்னா உக்காந்து இருக்கும் போதும், பகை பகை வீட்டுல நீச்சம் வீட்டுல உட்காரும் போதும் கெடுவார். சோ செவ்வாய் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா கெடுவார். முக்கியமாக இந்த மாதிரி வந்து இப்போ வந்து சனியோட சேர்ந்துட்டாரு, ராகுவோட சேர்ந்துட்டாரு, ஆறுல போய் உக்காந்துட்டாரு, எட்டுல போய் உக்காந்துட்டாரு, செவ்வாய் கெட்டுட்டாருன்னு அதோட முடிவு பண்ணிட முடியாது. சுபகிரகங்கள் இருக்காங்க, வளர்பறை சந்திரன் இருக்காங்க, குரு இருக்காங்க, சுக்கிரன் இருக்காங்க. இவங்க செவ்வாயோடைய செவ்வாய் கெட் கெட்டுட்டா கூட இவங்க வந்து அதை வந்து திரும்பி கெட்ட பலனை வந்து நற்பலனா மாத்திடுவாங்க. கெட்டு இருக்கிற செவ்வாய்க்கு திருப்பி பவரை கொடுத்து செவ்வாய் மிகப்பெரிய நற்பலனை செய்யற மாதிரி மாத்திருவாங்க. ஒரு எக்ஸாம்பிள், சூப்பர் எக்ஸாம்பிள் இருக்கு, நான் சொல்றேன். செவ்வாய் கெட்டாலும் சுபகிரகத்தோட பார்வை இணைவு அந்த கெட்ட விஷயத்தை நல்ல விஷயமாக மாத்திவிடும். இது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, ஆறுல மட்டும்தான் போய் உக்காந்து இருக்காரு, எட்டுல மட்டும்தான் போய் உக்காந்து இருக்காரு, பன்னிரெண்டுல மட்டும்தான் போய் உக்காந்து இருக்காரு, பாதகஸ்தானத்துல மட்டும்தான் போய் உக்காந்து இருக்காரு. ஆனா வேற எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்ல, பெரிய அளவுல கெடுபலனை செய்ய மாட்டார். லைட்டா ஏதாவது வாழ்க்கையில எப்பவாவது சில பிரச்சனையை கொடுத்து முடிச்சிருவார். எப்போ அனை எல்லாமே சேரும் போது, அனைத்து கெடு கெட்ட விஷயங்களும் சேரும் போது, செவ்வாய் மறைவு ஸ்தானத்திலையும் உக்காந்து, கெட்ட கிரகங்களோடையும் உக்காந்து, பாப கிரகங்களுடைய பார்வையிலையும் இருக்கும் போது, பாப கிரகங்களுடைய சேர்க்கையிலையும் இருக்கும் போது, இப்படி ஒரு சூழ்நிலையில தான் அவர் வந்து அவரு இந்த வம்பு வழக்கு, மோசமான பிரச்சனை, ஆஹ் திருமணமான பிறகு போய் கோர்ட்ல நிக்கிறது, டைவர்ஸ் ஆவறது, அனைத்து விதமான கெடுபலனையும் அவர் வந்து செய்யறதுக்கு அருமையான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கிரகம் அவ்வளோ ஈஸியா கம்ப்ளீட்டா கெடாதுங்க. அப்பேற்பட்ட கிரக நிலைகள் எப்பவாவது ஒரு வாட்டி தான் ரேரா வரும். இப்ப பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஒரு ஆறு மாசத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறை இருக்கும். அதை பத்தி நான் ஒரு வீடியோவே பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்கு வீடியோ பண்ணது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல மார்ச் மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை கஷ்டமாக இருக்கின்றது, வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காமல் இருக்கின்றது, ஒரு குறையாக இருக்கின்றது. சோ ஒரு மோசமான கிரக நிலை எப்பவாவதான் வரும். இப்போ நிறைய பேருடைய ஜாதகத்துல செவ்வாய் ஆறுல இருப்பாரு, எட்டுல இருப்பாரு. நிறைய பேருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து மாரகாதிபதி பாதகாதிபதியோட இருப்பார். ஆனா அவங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கும்.
நிறைய பேருடைய ஜாதகத்துல செவ்வாய் நீச்சமா இருப்பார், ஆனா அவருக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி இருக்கும். செவ்வாயோடைய யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருப்பாரு, கவர்மெண்ட் வேலையில இருப்பார். எத்தனையோ பேருக்கு செவ்வாய் ஆறுல இருந்து கவர்மெண்ட் வேலையில இருப்பாங்க. எத்தனையோ பேருக்கு செவ்வாய் பன்னிரெண்டுல இருந்து கவர்மெண்ட் வேலைக்கு இருப்பாங்க. ஒரு உயர்நிலை கவர்மெண்ட் அதிகாரி, நான் ஒருத்தரை பத்தி ஒரு வீடியோல பேசியிருக்கேன், ரா ஏஜென்ட், அவருக்கு செவ்வாய் சூரியன் பனிரெண்டுல, ஒரு உளவாளி அவரு, அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. அவரோட ஜாதகத்தை நான் போட்டதில்லை, ஆனா அந்த காம்பினேஷனை நான் வாயில சொல்லியிருக்கேன், டேட்டா பார்த்து கூட சொன்னதில்லை. சோ அப்பேற்பட்ட விஷயங்களை ஒரு ஒரு கிரகம் ஒரு விஷயம் மட்டும் நடந்ததுன்னா அது கெட்டு போயிடாது. இன்னொன்னு, ஆறுல போய் உக்காரலாம், சனியோட கூட போய் சேரலாம். ஒரு வலுப்பெற்ற குருவோட பார்வை இருக்கும்போது அந்த இடத்துல அந்த கெடுபலன் நடக்காது. சில பேருக்கு கெட்டும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சோ அதுல இருக்கிற நல்ல விஷயமும் நடக்கும், கெட்ட விஷயமும் நடக்கும். இப்படி நிறைய பேருக்கு நடக்கும். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நடிகர் அஜித் குமார், அவருக்கு செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்கிறார், ஆறுல இருக்கிறார். மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போடும்போது நடிகர் அஜித் குமார் அவர்களுக்கு கடகராசி அஷ்டமத்து சனி வரப்போது, அவருக்கு விபத்து ஏற்படும் சொல்லிட்டு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ கூட நான் இந்த லிங்க்ல வந்து ஷேர் பண்றேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி அஜித் குமாருக்கு ஆறுல வந்து ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க. அவருக்கு அஷ்டமத்து சனி காலகட்டத்துல விபத்துகள் ஆகும், ஆக்சிடென்ட் ஆகும், அதுவும் குறிப்பா வாகனத்துல ஆகும்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த அஷ்டமத்து சனியில, கடகராசி அஷ்டமத்து சனியில கடந்த மூணு வருஷத்துல அவருக்கு நாலஞ்சு வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. நீங்க எல்லாருமே டிவியில, யூடியூப்ல, இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்திலும் பார்த்திருப்பீங்க. காரணம் என்னவென்றால், ஆறாம் இடத்துல செவ்வாய், ஆறாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து செவ்வாய். இப்ப நான் என்ன சொன்னேன், ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தா கெட்டு போயிடுவாரு, ராகுவோட சேர்ந்தா கெட்டு போயிடுவாரு. ஆனா அந்த விபத்து ஆச்சு. ஆனா அவருக்கு எவ்வளவு பூமி இருக்கு, அவளுக்கு அவருக்கு எவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதை ஏன் செவ்வாய் கொடுத்தாரு? செவ்வாய் வந்து பூமிக்காரகன். செவ்வாய் வந்து ஒரு நல்ல ஒரு பேரு புகழை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், மங்களன். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்துல நன்றாக இருந்தால் நல்ல சுபிக்ஷமான திருமண வாழ்க்கை அமையும்னு சொன்னேன். அசையா சொத்துக்களை அளவுக்கு மீறி கொடுப்பாருன்னு சொன்னேன். இந்த உலகத்துல பெரிய பணக்காரர்கள் செவ்வாயின்னு சொன்னேன். அப்படி இருக்கும்போது செவ்வாய் அவருக்கு ஆறுல மறைஞ்சிருக்காரு, எப்படி அவர் பணக்காரர் ஆனாரு? செவ்வாய் ராகுவோட சேர்ந்திருக்காரு, எப்படி அவருக்கு நிறைய சொத்து இருக்குதுன்னா, அவருக்கு அவர் சிம்ம லக்னம், ஆறாம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம். செவ்வாய் உச்சமானது மட்டும் காரணம் கிடையாது. ஆட்சி பெற்ற சந்திரன் அந்த செவ்வாயை பார்ப்பார், ஆட்சி பெற்ற சந்திரனை குரு பார்ப்பார்.
குரு வந்து செவ்வாயை பார்க்க மாட்டார். ஆனா குரு வந்து சந்திரனை பார்த்து, அந்த சந்திரன் குருவோடைய பார்வையை வாங்கிய ஆட்சி பெற்ற சந்திரன் செவ்வாயை பார்த்து அந்த செவ்வாயை திருக்பலம் செய்து அந்த உச்சநிலை அவரை திருக் அவருக்கு வந்து பவரை கொடுத்து அவருக்கு ஸ்தான பலத்தை கொடுத்து அவருக்கு ப்ராப்பர்ட்டியும் கொடுக்குது, பேரு கொடுக்குது, காசு கொடுக்குது, புகழை கொடுக்குது, நல்ல திருமண வாழ்க்கையும் கொடுக்குது. நடிகர்லயே மனைவியோட நல்லா வாழ்ந்துன்னு இருக்கிற நடிகர் அவரு. நல்ல திருமண வாழ்க்கையும் கொடுத்தது, ப்ராப்பர்ட்டியும் கொடுத்தது, பூமியும் கொடுத்தது. ஆனால் விபத்துகளையும் கொடுத்தது. ஏனென்றால் ஆறுல இருக்கிறாரு, ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். சோ இந்த மாதிரி கலப்பு பலனும் நடக்கும். எப்பவுமே ஆறுல போயிட்டாருன்னு ஒண்ணு கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. ராகுவோட போயிட்டாரு, சனியோட போயிட்டாருன்னு ஒண்ணு கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல அவர் பலமா இருக்கலாம். ஏன் இப்ப செவ்வாய் வந்து ஏழுல இருக்கிறது செவ்வாய் தோஷம், லக்னத்துல இருக்கிறது செவ்வாய் தோஷம், ரெண்டுல இருக்கிறது செவ்வாய் தோஷம், எட்டுல இருக்கிறது செவ்வாய் தோஷம். லக்னம் ரெண்டு ஏழு எட்டுல இருக்கிறவங்கள எத்தனை பேர் எவ்வளவு ப்ராப்பர்ட்டி வச்சுன்னு இருக்காங்க தெரியுங்களா? எவ்வளவு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பெரிய பெரிய பில்டிங்ஸ், ஹை ரைஸ் பில்டிங்ஸ், எத்தனை பேர் ஏழுல செவ்வாய் இருந்து கட்டிட தொழில்ல பேரு புகழ் வாங்கி இருக்காங்க தெரியுங்களா? செவ்வாய் ஏழுல இருந்தா திருமணத்துக்கு எடுப்பாரு, ஆமா, ஆனா பூமி லாபத்தை கொடுப்பாரு. செவ்வாய் ரெண்டுல இருந்தா திருமணத்தை டிஸ்டர்ப் பண்ணுவாரு, ஆனா பூமி லாபத்தை கொடுப்பாரு. செவ்வாய் லக்னத்துல இருந்தா கோபத்தை கொடுப்பாரு, செவ்வாய் தோஷத்தை கொடுப்பாரு, ஆனா பூமி லாபத்தை கொடுப்பார். நிறைய ப்ராப்பர்ட்டியை கொடுப்பார், வாடகை வருமானத்தை கொடுப்பார். இந்த உலகத்துல வாடகை கொடுக்கக்கூடிய அனைத்து, வாடகை வாங்கக்கூடிய அனைத்து தொழில்களிலும் கட்டிட தொழில்களும் செவ்வாய் ஈடுபட்டு இருக்கிறார். நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், கோயில் பக்கத்துல ரூம் புக் பண்றோம், செவ்வாய் வாடகை வருமானம், கட்டிடம் மூலியமாக வாடகை வருமானம், பூமி, கட்டிடம், ஒரு பார்க்கிங், ஒரு கார் பார்க்கிங் பண்றீங்க, செவ்வாயோடைய தொழில் அது. கார் எடுத்துன்னு போய் பார்க் பண்றீங்க, அதுக்கு ஒரு காசு கட்டுறீங்க, அந்த காசு வாங்குறவரு செவ்வாயோடைய தொழில்ல இருக்கிறார். ஒரு ஒரு பஸ் வச்சுன்னு இருக்கீங்க, அதுக்கு பார்க்கிங் கட்டுறீங்க, பூமியில பார்க் பண்றீங்க, செவ்வாயோடைய அமைப்பு. அந்த மாதிரி செவ்வாய் கெடுத்தாலும் நற்பலனை செய்வார், செவ்வாய் கெட்டாலும் நற்பலனை செய்வார். ஆனா அவருக்கு ஏதாவது ஒரு வகையில பவர் வரணும். அஜித்குமார் அவருக்கு ஆறுல வந்து ஸ்தான பலம் பெற்று ஆட்சி பெற்று வளர்புறை சந்திரன் பாக்குறார். கெட்டுட்டாரு பரவாயில்ல, ஆறுல போயிட்டாரு பரவாயில்ல, ராகுவோட சேர்ந்துட்டாரு பரவாயில்ல. இதே மாதிரி நீங்க எல்லாத்துலயும் எடுத்துக்கலாம். ஆறுல போயிட்டாரு பரவாயில்ல, கேதுவோட சேர்ந்துட்டாரு பரவாயில்ல, ஆறுல போயிட்டாரு பரவாயில்ல, சனியோட சேர்ந்துட்டாரு பரவாயில்ல, எங்க இருந்தாச்சும் பவர் வரணுங்க. எல்லாமே கெட்டு போக கூடாதுங்க. எப்படி தெரியுங்களா? செவ்வாய் வந்து ஆறுல போயிட்டார், ராகுவோட சேர்ந்துட்டார், சனி அதை பாக்குறார், அந்த லக்னத்தோடைய பாதகாதிபதி சேர்ந்து இருக்கிறார் இல்ல பாக்குறார். ஆனா குரு பார்க்கல, சந்திரன் பார்க்கல, சுக்கிரன் பார்க்கல, குரு எந்த ரூபத்திலையும் பார்க்கல, இன்னொரு கிரகத்தை பார்த்து கூட பார்க்கல, ஸ்தான பலம் வாங்கல, அந்த இடத்துல நீச்சம் ஆயிட்டார்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அந்த செவ்வாய் கெடும்போது அவர் வந்து ஜெயிலுக்கு போவார். இப்போ இவ்வளவு நேரம் பேசின்னு இருக்கேன், ஜெயிலுன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணல, இப்போ யூஸ் பண்றேன். டோட்டலா செவ்வாய் கெடும்போது ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டுருவார். ஏதாவது ஒரு செய்யாத குற்றம், செஞ்ச குற்றமா இருக்கலாம், செய்யாத குற்றமா இருக்கலாம். கொலை செவ்வாய், அடிதடி செவ்வாய், தப்பு பண்றது செவ்வாய், நிறைய விஷயங்கள். ஜெயில இருக்கிறவங்க முக்காவாசி பேரு செவ்வாயோடைய செவ்வாய் கெட்டு செவ்வாயோடைய காரகத்துவம் சம்பந்தமான குற்றங்களை செஞ்சுட்டு தான் உள்ள இருக்கிறாங்க. இதுதான் எல்லா விஷயத்துல கெட்டு எந்த ஒரு திருக்பலமும் அமையாம எந்த ஒரு ஸ்தான பலமும் அமையாம டோட்டலா கம்ப்ளீட்டா அவுட் ஆகும் போதுதான் அவருக்கு வம்பு வழக்குனால டோட்டலா அவரோட ப்ராப்பர்ட்டியை இழக்கிறது, ஜெயிலுக்கு போறது, பெரிய கோர்ட்டு கேஸ்ல மாட்டி சொத்தெல்லாம் அதுக்கு செலவு பண்றது, பெரிய விபத்துல மாட்டுறது, பெரிய வியாதியில மாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு இடத்துல பவர் வந்துருச்சுன்னா, ஒரு இடத்துல சப்போர்ட் வந்துருச்சுன்னா அது ரெண்டு இடத்துல கெட்டிருந்தாலும் நன்மை நடக்கும். அஜித்குமார் அவருடைய ஜாதகத்துல சில பேர் நிறைய பேர் என்கிட்ட கேக்குற கேள்விதான், சார் சனியோட வீட்டுல செவ்வாய் உக்காந்துன்னு இருக்கிறாரு, எனக்கு கெடுபலனை செய்வாரா? நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு சனியோட வீட்டுலதான் செவ்வாய் உக்காந்து ராகு உக்காந்து மகரத்துலதான் உட்கார்ந்து இருக்காரு, ஆறுல உட்கார்ந்து இருக்காரு, ஏன் கெடுக்கல? இந்த மாதிரி விஷயங்கள். இதே மாதிரி எட்டுல ஆறாம் இடத்த சில பேர் வந்து உபஜயஸ்தானம்னு கூட சொல்லுவீங்க. எட்டாம் இடத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய பில்டர் சென்னையில அவர் ஏகப்பட்ட நூற்றுக்கு மேற்பட்ட பில்டிங் கட்டியிருக்காரு. அவருக்கு எட்டுல செவ்வாய் மறைவு ஸ்தானம். எப்படி அத்தனை பில்டிங் கட்டினாரு? அவர்கிட்ட வீடு வாங்கி பிளாட் வாங்கி வாழ்ந்துன்னு இருக்கிறவங்க அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள். எப்படி செவ்வாய் எட்டுக்கு போயிட்டாருன்னு ஒண்ணு கெடல. அந்த இடத்துல அவருக்கு பவர் வந்திருக்கு, திருக்பலம் வந்திருக்கு, ஸ்தான பலம் வந்திருக்கு, திரிகோணாதிபதிகளோட இணைஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் தான். சோ செவ்வாய் கிட்ட நிறைய நன்மைகள் இருக்கு. அதனாலதான் அவருக்கு மங்களன்னு பேர் வச்சாங்க. செவ்வாய் திருமண தோஷத்தை கொடுத்தாலும், செவ்வாய் தோஷத்தை கொடுத்தாலும், செவ்வாய் கோபத்தை கொடுத்தாலும், செவ்வாய் வந்து திடீர்னு ஷார்ட் டெம்பரை கொடுத்தாலும், சொல் பேச்சை கேட்கக்கூடாத ஒரு நிலைமையை கொடுத்தாலும், செவ்வாய் மிகப்பெரிய நன்மைகளை உலக மக்களுக்கு செய்யறாருங்க. செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம். பேசிக்கா அவர் கெடக்கூடாது. அவர் வந்து ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவருடைய பூமி தான் ஒரு மிகப்பெரிய ஆதாரம். இது வந்து இது இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் அந்த பூமியை வச்சுதான் பசங்களை படிக்க வச்சிருக்கிறாங்க, அந்த பூமியை வச்சுதான் தொழில் பண்ணியிருக்காங்க, அந்த பூமியை வச்சுதான் மருத்துவ செலவுகளை பண்ணியிருக்கிறாங்க. எமர்ஜென்சிக்கு இந்த உலகத்துல உதவக்கூடிய மிகப்பெரிய நண்பன் சொத்து, அசையா சொத்து, பூமி, வீடு. இதுதான். ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டினாலும் சரி, வம்பு வழக்குல மாட்டினாலும் சரி, பெரிய தோல்வியில மாட்டினாலும் சரி, ஒரு படம் எடுக்கிறாரு, தோல்வியை போயிடுது, கடன் கட்டணும், வீட்டுக்கு வித்து தான் கடனை கட்டுவாங்க. ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆபத்தாண்டவனாக இருக்கக்கூடியது நிலம், பூமி. அந்த நிலத்துக்கு காரகன் செவ்வாய். அவர் கெடாமல் இருப்பது நல்லது. அவரை அவர் வந்து பாபகிரகம்னு சொல்றோம். நம்ம செவ்வாய் கிழமையில எதுவும் பண்றது கிடையாது. ஆனா வடநாட்டுல பூரா அவரை வந்து செவ்வாய் கிழமையில தான் நிறைய கல்யாணம் பண்ணுவாங்க, நிறைய நல்ல விஷயங்களை செய்வாங்க, பூமி வாங் வாங்குவாங்க. செவ்வாய்க்கிழமையில தான் நிறைய ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். செவ்வாய்க்கிழமையில தான் பெரும்பாலும் நல்ல விஷயங்களை செய்வாங்க, பெரும்பாலும் கல்யாணம் எல்லாமே அதுல பண்ணுவாங்க. செவ்வாய் மங்களன், முக்கியமான கிரகம். ஆனால் அவர் டோட்டலா சனியோட சேரும் போது, டோட்டலா எல்லா விஷயத்துல கெடு கெடுதலாக வரும்போதுதான் கெடுபலனை செய்வார். சரிங்களா? இந்த பதிவுல செவ்வாய் பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.